மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். சைவநெறி பாட அலகுகளை யூடியூப் வழியாக கற்கின்ற முயற்சியிலே நாங்கள் இன்று ஆறாம் வகுப்பிற்குரிய மூன்றாவது அலகாகிய நாளாந்த செயன்முறைகள் என்கின்ற அலகினை பார்க்க இருக்கின்றோம். மாணவர்களை, இதுவரை நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அதன் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் புதிய காணொளிகளை பதிவேற்றுகின்ற பொழுது அவை பற்றிய அறிவிப்புகள் நேரடியாகவும் விரைவாகவும் உங்களுக்கு சேரும். மாணவர்களே, இந்த காணொளியை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் இந்த பாடம் தொடர்பான பூர்ணமான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும். வாருங்கள் மாணவர்களே, இன்றைய காணொளிக்கு செல்வோம். ஆறாம் வகுப்பிற்குரிய மூன்றாவது அலகு நாளாந்த செயன்முறைகள். பாருங்கள் பிள்ளைகள், ஔவையார் இந்த மனித பிறவியை பற்றி ஒரு சிறப்பாக சொல்லியிருக்கார். நாங்கெல்லாம் மனிதர்கள் இல்லையா? அப்ப இந்த மனிதர்களை பற்றி ஔவையார் எப்படி சொல்லியிருக்கிறான்டா, அரிது அரிது மானிடராதல் அரிது என்று சொல்லியிருக்கார். அதாவது என்ன பிறவி எடுத்தாலும் இந்த மனித பிறவி எடுப்பது மிகவும் அரிதானது என்று சொல்லி சொல்றார். ஏன் இந்த மனித பிறவி அவ்வளவு அரிதான ஒன்று என்று சொன்னா, ஏனைய உயிர்களுக்கு இல்லாத சிறப்புகள் மனிதர்களுக்கு இருக்கு இல்லையா? அப்ப உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப இப்படிப்பட்ட சிறப்பினை உடைய மனித பிறவியை எங்களுக்கு யார் தந்தது? எங்களுடைய சைவ சமயத்தின் பரம்பொருளாக சொல்லக்கூடிய சிவபெருமான் என்ன? அப்ப சிவபெருமான் தான் எங்களுக்கு இந்த மனித பிறவியை தந்திருக்கார். அப்ப இந்த மனித பிறவியை ஏன் எங்களுக்கு தந்திருக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் அந்த இறைவனுடைய திருவடிகளை அடைவதற்காக. நாங்கள் பல பிறவிகளில் அலைந்து பல புண்ணிய பாவங்களையெல்லாம் செய்த நாங்கள் இந்த மனித பிறவியில அந்த புண்ணிய பாவங்களுடைய பலனை உணர்ந்து, நாங்கள் பிறவி எடுத்ததன் நோக்கத்தை உணர்ந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த சிவபெருமானுடைய திருவடிகளை அடைவதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும் என. அப்ப அந்த திருவடிகளை சிந்திப்பது, அந்த திருவடிகளை பற்றி துதிப்பது, அவற்றை வணங்குவது, இதெல்லாம் எங்களுக்கு முக்கியமான கடமை. அப்படி இந்த இறைவனை நினைப்பதற்கு ஏற்ற வழிமுறைகள் நாங்கள் என்னென்ன செய்யணும்ன்றது எங்களுடைய முன்னோர்கள் பெரியோர்கள் நிறையவே எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி அவர்கள் சொல்லி வந்ததை நாங்கள் முறையாக கடைபிடித்து வந்தாலே போதும், நாங்கள் எங்களுடைய வாழ்வினுடைய லட்சியமே நாங்கள் பிறவி எடுத்த லட்சியத்தை அடைய முடியும். அப்போ நாங்கள் என்ன செய்யணும் பார்ப்போம், என்ன செய்யணும்னு பார்ப்போம். பாருங்க, நாங்கள் தினமும் என்ன செய்யணும்டா, சூரியன் உதிப்பதற்கு முதல் நித்திரை விட்டு எழணும். நாங்கள் தினமும் சூரியன் உதிப்பதற்கு முன்பாகவே நித்திரை விட்டு எழும்பிடணும். என்ன எழும்புக்குள்ள எப்படி எழும்புறது? நல்லா கொட்டாய் விட்டு கொண்டு எழும்புறதா, இல்லை, சிவ சிவ என்று சொல்லி இறைவனை மனதில் தியானித்து கொண்டு எழும்ப வேண்டும் என. நாங்கள் எழும்புகின்ற பொழுது சிவ சிவா என்று சொல்லி இறைவனை மனதிலே தியானித்து கொண்டு எழும்பி அதற்கு பிறகு எங்களுடைய காலை கடன்களை எல்லாம் முடித்து காலையிலே நீராடணும் என. நீராடி நன்கு தூய்மையான ஆடையை அணிந்து கொள்ளணும். பிறகு என்ன செய்யறது? இறைவனை வழிபட்டு சிவ சின்னங்களை தரித்து கொள்ளணும். அது என்ன சிவ சின்னம்ண்டா? விபூதி. நாங்கள் தினமும் அணியக்கூடியது விபூதி. அதே போல சில பேர் உருத்ராட்சம் அணிந்திருப்பார்கள் இல்லையா? அப்போ இதெல்லாம் சிவசின்னம். அப்போ நாங்கள் விபூதி முதலான சிவசின்னங்களை நாங்கள் காலையிலேயே இறைவனை வழிபட்டு பக்தியோடு என்ன செய்யணும்? சிவசின்னங்களை விபூதியை தரித்து கொண்டு நாங்கள் திருமுறைகளை பாடி இறைவனை வழிபாடு செய்யணும். இந்த விபூதி உருத்ராக்கம் சிவசின்னம் என்று சொன்னான் இல்லையா? இந்த சிவசின்னங்கள் என்ன செய்யுமெண்டா எங்களுடைய அஞ்ஞானத்தை போக்கி, அஞ்ஞானம் என்றா பிள்ளைகள் எங்களோட அறியாமை, எங்களிடம் இருக்கின்ற அறியாமை, இருள் என்றுங்களேன். இப்போ இருள் போகிறதுக்கு நாங்கள் என்ன செய்வோம்? ஒரு விளக்கு, ஒரு தீபம் ஏற்றுவோம் என்ன. ஒரு சாதாரண தீக்குச்சி ஒன்று எடுத்து பற்ற வச்சாலே அந்த வெளிச்சத்திலேயே இருள் இல்லாமல் போகும் என்ன. அதே மாதிரி எங்களுக்கு இருக்கக்கூடிய அறியாமை என்கின்ற இருள், அதுதான் அஞ்ஞானம். அப்போ இந்த அஞ்ஞானம் என்கின்ற இருளை நீக்கி எங்களை தீமைகளிலிருந்து எங்களை பாதுகாப்பதோடு இறைவனையும் அந்த இறைவனுடைய கருணையையும் நினைவூட்டும் சாதனங்களை தான் நாங்கள் இந்த சிவசின்னங்கள் என்று சொல்லி சொல்லுவோம். அப்போ இந்த சிவசின்னங்கள் என்ன செய்து எங்களை அஞ்ஞானத்திலிருந்து விடுவித்து தீமைகளிலிருந்து பாதுகாத்து இறைவனை நினைவூட்டுது, அந்த இறைவனுடைய பெரும் கருணையையும் எங்களுக்கு நினைவூட்டுகிறது. அதனால் இவற்றை நாங்கள் சிவ சின்னங்கள் என்று சொல்லுவோம் என, இவற்றை சாதனங்கள் என்று சொல்லி சொல்லுவோம் என. ரைட். இந்த சாதனங்களை எல்லாம் நாங்கள் எப்போ அணிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீராடிய உடனே நாங்கள் அணிந்து கொள்ளணும். நாங்கள் காலையில் முகம் கை கால் கழுவினோமா அல்லது குளித்தோமா முழுகுனோமா உடன் நாங்கள் என்ன செய்யணும்? விபூதி எடுத்து பூசுறோம். அதே மாதிரி ஒரு பூசை வழிபாடுகளில் நாங்கள் கலந்து கொள்கின்ற பொழுது கட்டாயம் இந்த சிவ சின்னங்களை அணிந்து கொள்ள வேண்டும். இதை அணிந்து கொள்ளக்குள்ள பிள்ளைகள் விளையாடி கொண்டோ இல்லாட்டி மச்சம் மாமிசங்களை அருந்தி கொண்டோ நாங்கள் அணியக்கூடாது. பக்தியோடு சிரத்தையோடு இதை நாங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த சிவசின்னங்கள்லாம் சிவபெருமானுடைய மேனியிலே இருக்குதுன்னு பாருங்க. சிவபெருமானுடைய உடம்பெல்லாம் திருநீர் இருக்கும். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் எப்படி பாடுவார்? தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன். அப்போ சிவபெருமானுடைய உடம்பு எல்லாம் என்ன இருக்கு? திருநீர் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி சிவபெருமான் ருத்ராக்கம் அணிந்திருப்பார். அப்போ இதெல்லாம் சிவபெருமானினுடைய மேனியில் இருப்பது. அதை நாங்கள் அணிகின்ற பொழுது அந்த இறைவனுக்கு சமமாக எங்களை நாங்கள் என்ன செய்யணும்? பார்க்கணும் என்ன. அதனால இந்த சிவசின்னங்களை அணிகின்ற பொழுது மிகுந்த பக்தியோடு நாங்கள் அணிந்து கொள்ளணும்.
திருநீறு அணிகின்ற பொழுது பிள்ளைகள் ரெண்டு முறைகள் அணிவார்கள். திருநீரை அணிகின்ற பொழுது ரெண்டு முறைகள் அணிவார்கள். ஒன்று உத்தூலனம் என்று சொல்றது. உத்தூலனம் உத்தூலனம் என்றா பிள்ளைகள் இந்த திருநீரை அப்படியே எடுத்து பரவி பூசுறது, அப்படியே பரவி பூசுறதை உத்தூலனம் என்று சொல்றோம். ரெண்டாவது பாருங்கள் திரிபுண்டரம் என்று சொல்லி சொல்றது. திரிபுண்டரம் என்றா திரி என்றா மூன்று இல்லையா? அப்ப திரிபுண்டரமாக என்றால் மூன்று குறியாக பூசுதல். நாங்கள் பட்டை அடிக்கிறேன்னு சொல்லுவோம், ரைட். அப்ப மூன்று குறியாக தண்ணி விட்டு குழைச்சி மூன்று குறியாக தரிப்பதை திரிபுண்டரம் என்று சொல்றோம். இந்த உத்தூலன முறையில எல்லாரும் திருநீறு அணியலாம். உத்தூலன முறையில எல்லாரும் அணியலாம். ஆனா திரிபுண்டரமாக நாங்கள் அணியோகம் இருந் அணிய வேண்டுமாக இருந்தால் தீட்சை பெற்றிருக்க வேண்டும். அப்ப நாங்கள் திரிபுண்டரமாக விபூதி அணிய வேண்டுமாக இருந்தால் என்ன செய்யணும்? தீட்சை பெற்றிருக்க வேணும். தீட்சை என்றால் என்ன? நாங்கள் அடுத்தடுத்த வகுப்புல பார்ப்போம். தீட்சை என்றால் சைவ சமயி ஒருவருக்குரிய அடிப்படை தகமை தீட்சை. தீட்சை பெற்றால்தான் சைவ சமயி என்று சொல்லி சொல்லுவோம். அப்போ நாங்கள் சைவ சமயத்தவர்களாக இருக்க வேண்டுமாக இருந்தால் கட்டாயம் தீட்சை பெற்றுக்கொள்ள வேண்டும். சரியோ? ரைட். அப்போ நாங்கள் இந்த யாரு திரிபுண்டரமாக அணிவார்கள்? தீட்சை பெற்றவர்கள். என்ன, தண்ணீர் விட்டு குழைத்து மூன்று குறியாக பூசுவார்கள். மற்றவங்கள் எப்படி அணிகிறது? உத்தூலனமாக. உத்தூலனமாக எப்படி பரவி பூசுவோம். திருநீறு அணியங்களை நாங்கள் சும்மா அணிய முடியாது. இப்போ நான் முதலே சொல்லிட்டோம், அது சிவ சின்னம் இல்லையா? அப்போ சிவபெருமானுடைய உடம்பிலே இருக்கும். அப்போ திருநீறு அணிகின்ற பொழுது நாங்கள் ஒன்று வடக்கு திசை இல்லாட்டி கிழக்கு திசையாக இருந்து அணிய வேண்டும். ஏன் என்று சொன்னால் இந்த ரெண்டு திசைகளையும் தான் உத்தம திசைகள் என்று சொல்லி சொல்லுவாங்க. இந்த வடக்கு திசையும் கிழக்கு திசையும் உத்தம திசைகள் என்று சொல்லுவார்கள். அப்போ இந்த வடக்கு அல்லது கிழக்கு திசையாக என்று தான் நாங்கள் என்ன செய்யணும்? விபூதி அணியணும். அப்போ விபூதி தரிக்கின்ற பொழுது பிள்ளைகள் நாங்கள் சும்மா தரிக்கக்கூடாதுன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ சிவபெருமானை நினைத்து கீழே நிலத்திலே சிந்தாமவன் சிந்தாத வண்ணம் அண்ணாந்து பார்த்து சிவசிவா என்று சொல்லி வலது கையினுடைய நடுவிரல் மூன்றாலையும் நாங்கள் தரிக்கணும். இப்போ நாங்கள் போயிட்டு கண்ணாடியை பார்த்து ஒரு விரலால் கீறுறதோ இல்லாட்டி டிசைனாக கீறுறதோ இல்லாட்டி அழகுபடுத்துறதோ கூடாது. அப்போ வடிவாக எடுத்து நடுவிரல் மூன்றாலையும் வலது கையினுடைய நடுவிரல் மூன்றாலையும் நாங்கள் என்ன செய்யணும்? சிவசிவா என்று சொல்லி மேலே அண்ணாந்து பார்த்து கொண்டு நாங்கள் தரிக்க வேண்டும். எந்த திசை? வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்த்து தரிக்கணும் இல்லையா? அதே மாதிரி பாருங்க பிள்ளைகள், இறைவனை வழிபடும் போது நாங்கள் என்ன செய்யணும்? இறைவனுக்கு பூக்கள் பறித்து வைப்போம் இல்லையா? இந்த பூக்கள் பறித்து வைக்கிற பொழுது முதல் நாள் பூத்த பூக்களை நாங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு எடுத்து வைக்கக்கூடாது. அன்று அலர்ந்த பூக்கள், அன்று மலர்ந்த பூக்கள் தான் இறைவனுக்கு வைக்க தகுந்தவை. அப்போ நாங்கள் இறைவனை வழிபடும் பொழுது அன்று மலர்ந்த பறித்த பூக்களை நாங்கள் இறைவனுக்கு சூட்ட வேண்டும். அப்போ புதிய பூக்களை இறைவனுடைய திருவடிகளில் சூட்டி, அதே போல் இறைவனுக்கு தூபம் தீபம் எல்லாம் காட்டி திருமுறை பாடல்களை அன்போடு மனம் கசிந்து உருகி பாடி வழிபடணும். நாங்கள் சும்மா திருமுறை பாடல்களை பாடக்கூடாது. ஏன்னா மனம் கசிந்து உள்ளம் உருகி இறைவனை பாட வேண்டும். வழிபடுகின்ற பொழுது நாங்கள் எப்படி வழிபடணும்? நான் மட்டும் நல்லா இருந்தால் போதும் என்று வழிபடுறதா? இல்லை இல்லையா? வழிபடுகின்ற பொழுது நமது நலத்திற்காக நாங்கள் பிரார்த்திப்பதைப் போல எங்களை சூழ்ந்திருக்கின்ற எங்களுடைய உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள் இல்லையா, எல்லோரும் எல்லோரும் நோய் நொடிகள் இல்லாமல் நலமாக வளமாக நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்யணும். பொதுவாக பாருங்க, நாங்கள் கோயில்கள்லேயே இல்லாட்டி பஞ்சபிராணம் எல்லாம் பாடி முடிந்த பிறகு எப்படி சொல்லுவோம்? இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க என்று சொல்லுவோம். என்ன, சைவ சமயம் எல்லா உயிர்களும் நன்றாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்ற ஒரு சமயம். எல்லா சமயங்களைப் போலவே சைவ சமயமும் இதனை சிறப்பாக செய்கிறது. அதனால் நாங்கள் எல்லா வழிபாடும் முடிந்த பிறகு இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க என்று சொல்லி நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். அப்ப அதே மாதிரி நாங்களும் வீட்டில் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது எப்படி நாம் நல்லா இருப்பதைப் போலவே எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்க வேண்டும். அதே மாதிரி பிள்ளைகள் நாங்கள் எப்போ வழிபாடு செய்யணும்? வீடுகளில் காலையும் மாலையும். என்ன, காலையில் சூரியன் உதிக்கின்ற பொழுது நாங்கள் விளக்கேற்றி வழிபடணும். அதே போல் மாலை நேரத்தில் சூரியன் அஸ்தமனம் அடைகின்ற பொழுது, சூரியன் மறைகின்ற பொழுது நாங்கள் விளக்கேற்றி இறைவனை வழிபடணும். இறைவனை வழிபட்ட பிறகு நாங்கள் அடுத்ததாக என்ன செய்யணும்? வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் என்ன, பெற்றோர்களுடைய கால்களில் விழுந்து வணங்க வேண்டும். அவர்களுடைய ஆசீர்வாதம். இறைவன் எங்களுக்கு அருள் புரிபவன். ஆனால் அருகிலே இருந்து எம்மை வழி நடத்துபவர்கள் எங்களுடைய பெற்றோர்கள் இல்லையா? அப்போ இறைவனை வழிபட்ட பிறகு பெற்றோர்களுடைய கால்களில் விழுந்து வணங்க வேண்டும். இப்போ நாங்கள் இறை வழிபாடெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்வோம்? காலையில் உணவு உண்ணுவோம் இல்லையா? அப்போ நாங்கள் உணவு உண்ணும் பொழுது எப்படி உண்ணுதல் வேண்டும்? அதையும் எங்களோட சமயம் சொல்லித்தரது, எங்களோட பெரியோர்கள் சொல்லி தந்திருக்காங்க. உணவு உண்றதுக்கு முன்னால் நாங்கள் என்ன செய்யணும்? முறைப்படி கை காலெல்லாம் சுத்தப்படுத்தி, நாங்கள் உணவு உண்ற தட்டெல்லாம் சுத்தப்படுத்தி அமருவோம் இல்லையா? அமர்ந்து பொறுமையாக இருந்து உணவு எங்களுக்கு பரிமாறப்பட்ட பிறகு நாங்கள் இறைவனை நினைத்து வழிபட வேண்டும். ஏன் வழிபடணும்? எங்களுக்கு இந்த உணவு கிடைத்திருக்கிறது. அப்போ இந்த உணவை தந்த இறைவனுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? நன்றி சொல்லணும். அப்போ அதனால அன்னம் பாலிக்கும் என்று தொடங்குகின்ற தேவாரம் இருக்கு. இந்த தேவாரத்தை பாடி நாங்கள் வழிபட வேண்டும். அதே நேரம் என்ன செய்யணும்? நாங்கள் இந்த உணவு எங்களுக்கு கிடைத்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உணவு இல்லாமல் எத்தனையோ உயிர்கள் துன்புறும் என உணவுக்காக எத்தனையோ உயிர்கள் துன்பமடைந்து இருக்கும். அந்த உயிர்களுக்கெல்லாம் நாங்கள் உணவு கொடுக்க வேணும் என்பதற்காக ஒரு பகுதி உணவை, ஒரு பிடி உணவை எடுத்து நாங்கள் என்ன செய்யணும்? வைத்துவிட்டு அதை எல்லா உயிர்களுக்கும் உணவு கிடைக்குமாறு இறைவனிடம் வேண்டி அதை ஒரு புறமாக வைத்துட்டு நாங்கள் என்ன செய்யணும்? அதுக்கு பிறகு தான் நாங்கள் உணவு உண்ணணும். இது நாங்கள் விரத காலங்களில் நாங்கள் செய்வோம் இல்லையா? நீங்கள் விரத காலங்களில் பார்த்துருப்பீங்க, இலை போட்டு இலையில் சாப்பாடு சாப்பிடுகிறவர்கள் அப்படியே அந்த உணவிலேயே முதலாவது பிடியை எடுத்து இறைவனை நினைத்து வழிபட்டு ஒரு மூலையில் வைப்பார்கள் என்ன. அதுக்கு பிறகு அவர்கள் உணவு உண்ணுவார்கள். அதே போல் நாங்களும் என்ன செய்யணும்? இந்த உணவை எடுத்து வைத்துட்டு நாங்கள் அந்த உணவை என்ன செய்யலாம்? காகத்துக்கோ கோ கோழிக்கோ பசு முதலிய பிராணிகளுக்கோ நாங்கள் கொடுக்கலாம் என்ன. அதே நேரம் பிள்ளைகள், எங்களை வீட்டில் ஏதாவது விருந்து, எங்களோட வீட்டில் ஏதாவது கொண்டாட்டம் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்யலாம்? உணவு இல்லாத வறிமை வறுமையான யாராவது இருப்பார்கள் இல்லையா? ஏழைகளாக யாரும் இருப்பார்கள். உங்களோடு படிக்கிறவர்கள் இருப்பார்கள், இல்லாட்டி உங்களோட அயலில் இருப்பாங்க, உங்களோட சொந்தத்தில் இருப்பாங்க, யாராவது கஷ்டப்பட்டவங்க. அப்போ அவங்களுக்கு என்ன செய்யலாம்? ஒரு நேர உணவாவது என்ன, நாங்கள் வீட்டில் ஒரு கொண்டாட்டம் செய்தால் ஒரு உணவு பாசலாவது எடுத்துக்கொண்டு போய் அவங்களுக்கும் கொடுத்து அவர்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் இல்லையா? இப்போ இதெல்லாம் நல்ல பண்புகளாக சொல்லப்பட்டது. இப்படிப்பட்ட நல்ல பண்புகளை நாங்கள் வளர்த்து கொண்டு வந்தால் இது எங்களை நல்ல வழியில் வாழ்வதற்கு வழிகாட்டும். என்ன நல்ல பண்புகள் எங்களை நல்வழியில் வாழ வழிகாட்டும். அதே நேரம் பிள்ளைகள், பிறவி என்கின்ற துன்பத்திலிருந்து எங்களை நீக்கி இறைவனோடு சேர வைக்கும். அப்ப எங்களோட பிறவி துன்பத்திலிருந்து நீக்கி இறைவனோடு சேர்வதற்கு உதவி செய்யும். அதே மாதிரி பேரின்ப பெருவாழ்வை கொடுக்கும். எங்களுடைய வாழ்க்கையில துன்பமே இல்லாமல் எப்பொழுதும் இன்பம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பேரின்பமான பெருவாழ்வை எங்களுக்கு தரும். அப்ப இதனால சைவ சமய ஒழுங்குமுறைகள் எங்களுக்கு வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் சொல்லித் தருகிறது. நாங்கள் வாழ்க்கையில எப்படி வாழ வேண்டும், என்னெல்லாம் செய்யணும் என்று எங்களுடைய பெரியோர்கள் நிறைய வகுத்து வச்சிருக்காங்க. அப்ப அவர்கள் சொன்ன முறைகளில் நாங்கள் வாழ்க்கையில கடைப்பிடித்து வாழ்ந்தால் இறைவனுடைய அருளையும் பெறலாம். அதே நேரத்தில் சமூகத்தில் நல்லவர்கள் என்ற பெயரையும் பெறலாம் இல்லையா? அப்ப சமூகத்திலே நல்ல மனிதர்களை உருவாக்குவதானே சமயத்தினுடைய கடமை. அப்ப சமயம் சொல்லுகின்ற இந்த வாழ்வியலிலே நாங்கள் வாழ்ந்தால் எங்களுடைய நாளாந்த செயல்முறைகளை இவ்வாறு அமைத்து கொண்டால் நாங்களும் சமூகத்தில் எல்லோரும் போற்றக்கூடிய மதிக்கக்கூடிய ஒருவராக வாழ்ந்து வரலாம். வந்த வேலை பிள்ளைகள், இதைத்தான் இந்த பாடம் நாளாந்த செயல்முறைகள் என்ற பாடம் உங்களுக்கு சொல்லுது. தினமும் நீங்கள் வீட்டிலே என்னென்ன கடமைகளை இறைபக்தியோடு செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் ஒரு சில கடமைகளோடு பார்த்தோம். இது போல நிறைய கடமைகள் இருக்கும். இது இந்த கடமைகளை நீங்கள் வீட்டில் பெரியவர்களிடமோ அல்லது நூல்களிடமோ அல்லது ஆசிரியர்களிடமோ நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ரைட். அப்போ அந்த வேலை பிள்ளைகள், இந்த பாடத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இல்லாட்டி இதில் ஏதாவது நீங்கள் விளக்கம் கருத்துக்கள் சொல்ல முற்ப விரும்பினால் கீழே கமெண்ட் பகுதியிலே நீங்கள் கமெண்ட் செய்து கொள்ளலாம். அதற்கு நான் உரிய பதில் வழங்குவேன். அதே மாதிரி பிள்ளைகள், இந்த பாடம் இந்த கற்பித்தல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் லைக் செய்து கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் பயன்பெறுவார்கள். அதே போல் தொடர்ச்சியாக என்னுடைய இந்த சைவநெறி மற்றும் உயர்தர வகுப்புகளுக்குரிய இந்துநாகரிகம், இந்துசமயம் ஆகிய பாட செயற்பாடுகளில் நீங்கள் என்னோடு இணைந்து கொள்ள விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலே என்னுடைய வாட்ஸ்அப் சேனல் இணைப்பு தருகின்றேன். அந்த இணைப்பினூடாக என்னுடைய வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்ளலாம். அப்போ நான் உங்களுக்கு புதிய தகவல்களை பகிர்கின்ற பொழுது அவை இலகுவாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்லது பிள்ளைகளே, நாங்கள் மீண்டும் மற்றும் ஒரு காணொலியிலே சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.